Hello friend, welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டு மனையை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் சுங்கான்கடை. இந்த சுங்கான் கடைக்கு நம்ம நாகர்கோவில் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில் பார்வதிபுரம், பார்வதிபுரம் அடுத்து பார்த்தீங்கன்னா சுங்கான்கடை. இந்த சுங்கான்கடை அருகாமையில் தான் நம்ம இந்த வீட்டு மனையை சேல் கொண்டு வந்திருக்கோம். நம்ம இப்போ பார்க்குறது தான் சேல் கொண்டு வந்திருக்க வீட்டு மனை. இந்த வீட்டு மனை மொத்தம் அஞ்சு புள்ளி நூறு, அஞ்சு சென்ட்டை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இந்த வீட்டு மனைக்கு இருபது அடி பாத வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை பார்த்து இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. நல்ல சுவையான குடி தண்ணீர் உள்ள இடத்துல தான் இந்த வீட்டு மனை இருக்குது. இந்த வீட்டு மனை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல குளிர்ச்சியான இடம், எப்பவும் நல்ல காற்று அடிக்கிற இடத்துல தான் இந்த வீட்டு மனை இருக்குது. இந்த வீட்டு மனைக்கு ஒரு சென்ட்டுக்கு நாலரை லட்சம் கேட்குறாங்க. விலை வந்து நமக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த சுங்கான் கடையில் இருக்கிற இந்த வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு வயல் தோப்பு வாங்குறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.